ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பாருங்கள், இது கருப்பட்டிங்க. காய்ச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். கருப்பட்டி நல்லா பியூராக நாட்டு மருந்து கடையில் தான் வாங்கினேன். ஆமாம், இது வந்து சர்பத்துக்கு வேறு, இது ஒரு வேறு சர்பத்து போட்டு குடிக்கிற வேறு. இது நன்னாரி சர்பத்து இது, சரிங்களா? இதுதான் இப்போ நான் செய்வேன். செஞ்சுட்டு இது தான் நான் சேல்ஸ் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னாக்கா வாங்கிக்கிங்க. இங்கே பாருங்கள், உண்மையாக அப்படியே கொண்டாந்து எதுவுமே கெமிக்கல் எதுவும் யூஸ் பண்ணாமல் இதை மட்டும்தான் நான் வந்து பியூராக செய்கிறதுனால நான் கண்டிப்பாக ஒரு லிட்ரு எழுபது ரூபா விற்பேங்க. ஏன்னா இந்த வேரே ரொம்ப விலையா விலையாக இருக்குது, அவ்வளோ விலையாக இருக்குது. அதனால் நான் வந் கொண்டாந்து இது செஞ்சிட்ருக்கேன், சரிங்களா? உங்களுக்கு வேணும்னாலும் சொல்லுங்கள். ஒரு லிட்ரு எழுபது ரூபா. நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம். இதில் வெறும் நீங்கள் கொஞ்சோண்டு இந்த தண்ணியை ஊற்றி, இந்த தண்ணி கிடையாது, நான் செய்யணும், இன்னும் வேலை இதில் அதிகமாக இருக்குது. அதெல்லாம் செஞ்சுட்டு அதை மட்டும் நீங்கள் ஊற்றி கொஞ்சோண்டு உங்களுக்கு வேணும்னா லெமன் மட்டும் புழிஞ்சிக்கணும், அவ்வளோதான். தண்ணியை ஊற்றி கலந்துக்க வேண்டியது தான், அவ்வளோதான். பக்காவான சர்பத்து, சரிங்களா? நான் வந்து போட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? வேணும்னா நீங்கள் வாங்கிக்கிங்க. ஒரு லிட்ரு எழுபது ரூபாங்க கண்டிப்பாக. அதனால தான், சரியா? அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பர்காத்து. எல்லா புகழுமே இறைவனுக்கு. முஜிபுதீன் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.